காங்கிரஸ் தலைவர் வீட்டு திருமணத்தில் சீமான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவரும் முன்னாள் அமைச்சருமாக இருந்த திரு சு. திருநாவுக்கரசர் அவருடைய இளைய மகன் திரு சாய் விஷ்ணு மேகா ஆகாஷ் அவர்களுடைய திருமணத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்துவிட்டு வந்திருந்தார். இந்த புகைப்படங்கள் தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் திமுகவையும் காங்கிரஸையும் விமர்சிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் எப்படி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார் அப்படின்ட்டு ஒரு கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் வேறு, இந்த உறவு வேறு அப்படிங்கிறது எந்த மாதிரி எடுத்துக்கொள்கிறது அப்படின்ட்டு புரிதல் இல்லாமல் பலரும் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இதற்கு அவர்கள் பாணியிலே இலகுவாக பதில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு சித்தி பிள்ளைகள் அவர்களும் நமக்கு அண்ணன் தம்பி அப்படிங்கிற முறையில் தான் வருவாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே நம்ம விரும்பக்கூடிய ஒரு கொள்கையை ஏற்றி இருப்பவர்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொருத்தவங்க அதை மீறி வேறு ஒரு கொள்கையை ஏற்றிருப்பாங்க. காரணங்கள் தான் மாறும். இந்த காரணத்திற்காக நான் இவர்களை பின்தொடர்றேன், இந்த காரணத்திற்காக நான் இவர்களை பின்தொடரேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்ப்போம். அவ்வளவுதான். அதற்காக அந்த உறவு முறை ஏதாவது மாறி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது இல்லைல்ல. அதே மாதிரி தான் இந்த உறவு முறையில் எந்த சிக்கலும் கிடையாது, அதற்கு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவர் நிற்கக்கூடிய இடம், அந்த கட்சி யார்கிட்ட அரசு இருந்ததோ அவர்கள் செய்த அந்த துரோகத்தின் விளைவாகத்தான் அந்த கட்சியினரை கேவலமாக பேசுவது, அந்த கட்சியில் நிற்கக்கூடிய நம் சொந்தக்காரர்களையும் சேர்த்து தான் அது பேசுவது, இவரையும் நேரடியாகத்தான் பேசுவது. ஆனால் அவர்கள் வீட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ அப்படின்னா அவர்களை விட்டு கொடுத்துலாம் போக மாட்டோம், அதற்கு முதலாளாக வந்து நிற்போம் அப்படிங்கிறது தான் இதற்கான விளக்கம். அந்த மாதிரியான கேள்விகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்ததுக்கான பதில் தான் இது. சீமான் அவர்கள் அரசியல் கருத்திலிருந்து ஏதாவது பின்வாங்குறாரு, மாறுறாரு அப்படின்னா மட்டும் நம்ம என்ன கருத்தை வேணால் முன்வைக்கலாமே தவிர, அவர் ஒரு உறவின் ரீதியாக செல்லக்கூடிய அந்த நிகழ்வுகளில் விமர்சனம் வைப்பது அப்படிங்கிறது சரியான அரசியல் புரிதல் இல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு பார்வையில் தான் நம்மால் பார்க்க முடியும்.